தங்கம். நாட்டில் தங்கத்தின் விலை சடுதியா அதிகரிச்சு கொண்டே செல்லுது. இது ஏன்? இது அரசாங்கம் இதுக்கு காரணம்? குறைய வாய்ப்பு இருக்கா என்ற கேள்வி எழுந்த வண்ணமே இருக்கிறது. நம்முடைய திருமணம் முதல் முதலீடு வரை இடம் பிடிப்பது இந்த தங்கம் தான். மூன்று லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாக இருந்த தங்கம் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி மின்னல் வேகத்துல நாலு லட்சத்தி பத்தாயிரமாக உயர்ந்தது. இதை கேட்டு பலருக்கு அதிர்ச்சி தான் ஏற்பட்டது, ஏன் நான் உட்பட. நம்மில் பலர் இதுக்கு அரசாங்கம் காரணமா என்று கேட்கிறோம். ஆனால் உண்மையில் இது உலக பொருளாதாரத்தின் விளைவுதான். தற்போது அமெரிக்கா தன் வரி கொள்கையை கடுமையாக்கி வருது. அதாவது இது அமெரிக்காவின் டாக்ஸ் பாலிசியுடன் சம்பந்தப்பட்ட விடயமாண்டு கேட்டீங்கன்னு சொன்னா அப்படித்தான். அமெரிக்கா இம்போர்ட் டாக்ஸ் அதிகரிக்கும் போது உலகளாவிய முதலீட்டாளர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ரிஸ்க் இல்லாத முதலீடுகளை தான் தேடுவாங்க. அதிலேயே தங்கம் முக்கியமானதா காணப்படுது. அதனால முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீது முதலீடு செய்வார்கள். அதாவது தேவை உயரும் பொழுது, அதாவது தங்கத்தினுடைய தேவை உயரும் பொழுது அதனுடைய விலையும் உயருது. தங்கம் எப்போதுமே அமெரிக்க டாலர்ல, அதாவது யூஎஸ் டாலர்ல தான் விலை நிர்ணயம் செய்யப்படுது. அப்படி இருக்கையில டொலர் மதிப்பு குறைஞ்சா என்ன நடக்கும்னு சொல்லி பார்ப்போம். டொலர் பலவீனமானால் மற்ற நாணயங்கள்ல தங்கம் மலிவானதாக தோணும். அதனால உலகம் முழுக்க என்ன செய்வினம், முதலீட்டாளர்கள் தங்கம் வாங்க ஆரம்பிப்பாங்க. தேவை அதிகரிக்கும் பொழுது விலை உயரும். ஒரு உதாரணத்தை பார்த்தோம்னு சொன்னா, ஒரு நேரத்துல ஒரு டொலர் விலை வந்து முந்நூறு ரூபாய் இருக்குது. அதுக்கு பிறகு இருநூற்றி எண்பது ரூபாவா மாறுது. அப்ப என்ன நடக்கும்? டொலர்ல நிர்ணயிக்கப்படுற தங்கத்திட விலை ஒரு மலிவானதா காணப்படும். அப்பேக்க அதை வாங்குறதுக்கான ஆர்வத்தை என்ன செய்யும்? தூண்டும். ஏன்? தங்கத்திட விலை அங்க குறைவா இருக்கு டொலர்ல நிர்ணயிக்கப்படுறதால. அப்ப விலை மேலும் என்ன என்ன செய்யும்? கூடிக்கொண்டேதான் இருக்கும். இது வரி கொள்கையை கூட மீறி செல்லக்கூடிய ஒரு விடயம்தான். போர், பொருளாதார மந்த நிலை, அரசியல் பதட்டம் இவை எல்லாமே தங்க விலையை உயர்த்தும். தங்கம் சேஃப் ஹெவன் அசெட் என்று சொல்லப்படுது. அதாவது நிச்சயமற்ற சூழல்ல மக்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும் சொத்து என்று சொல்லப்படுது. ரஷ்யா உக்ரைன் போர், மத்திய கிழக்கு பதற்றம், அமெரிக்க பொருளாதார மந்தநிலை இவை எல்லாமே முதலீட்டாளர்களை தங்கத்தின் பக்கம் தள்ளி இருக்கிறது. ஏனென்று சொன்னா தங்கம் பணவீக்கத்திலிருந்து பாதுகாப்பு, மத்திய வங்கிகளின் கையிருப்பு சொத்தா மாறுது, நம்பிக்கையின் அளவு கொள்ளுதல அதிகரிக்குது. அதனால ஒரு நாட்டின் நாணயம் விழுந்தா தங்கம் உயர்வு நிலைக்கு செல்லும். அப்படி என்று சொன்னா தங்க விலை குறைய வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டீங்கன்னு சொன்னா இருக்குதான், ஆனா உடனடியா இருக்காது. அமெரிக்கா வட்டி விகிதங்களை அதிகரித்தா என்ன செய்யுது? தங்க விலை தற்காலிகமாக குறையும். உலக சந்தையில நம்பிக்கை மீண்டும் திரும்பினாதான் முதலீட்டாளர்கள் பங்கு சந்தைக்கு திரும்புவார்கள், தங்கம் விலை குறையும். ஆனா தற்போதைய சூழல்ல நிலையான உயர்வு தொடர்வதற்கே அதிக வாய்ப்பு காணப்படுது. தங்கம் என்பது வெறும் நகை அல்ல, அது உலக பொருளாதாரத்தின் கண்ணாடி. அதன் விலை அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்படுவது இல்லை, உலக பொருளாதார அலைகள் அதை அதிகரிக்க செய்யுது. எப்போதுமே நினைவுல வச்சுக்கொள்ளுங்க, டொலர் பலவீனமானால் தங்கம் வலுப்படும். தங்கத்தின் மதிப்பை பொறுத்து நாணயம் ஏன் மாறுதுன்னு சொல்லி பார்ப்போம். தங்கத்தினுடைய விலைக்கும் நாணயத்தினுடைய மதிப்புக்கும் இடையே ஒரு தலைகீழ் உறவு இருக்கு. தங்கம் ஒரு நாட்டின் நாணயத்தின் மதிப்பை நேரடியா மாற்றாவிட்டாலும் அது பல வழிகளில அதன் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். பணவீக்கத்தின் மீதான காப்பீடு, அதாவது தங்கம் என்பது அரிய லோகம்தான், அதை தேவையான போது அச்சிட முடியாது. இதனால ஒரு நாட்டின் காகித பணத்தின் மதிப்பு பணவீக்கத்தால் குறையும் போது மக்கள் தங்கள் வாங்கும் திறனை பாதுகாக்க தங்கத்துல முதலீடு செய்வாங்க. தங்கத்தின் மீதான இந்த நம்பிக்கை நாணயத்தின் மதிப்பில் ஏற்படுத்துகிற வீழ்ச்சியை பிரதிபலிக்கும். அடுத்து வந்து அந்நிய செலாவணி கையிருப்பு. உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் தங்கத்தை ஒரு முக்கிய கையிருப்பா வச்சிருக்கும். ஒரு நாட்டின் தங்க கையிருப்பு அதன் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அத்தோடு நாணயத்தின் மீதுள்ள நம்பிக்கையின் அடையாளமாக பார்க்கப்படுது. தங்கத்தின் விலை உயரும் போது அதை இறக்குமதி செய்ய அதிக அந்நிய செலாவணி, அதாவது அமெரிக்க டாலர் தேவைப்படும். இதனால் ரூபாயின் மதிப்பு என்ன செய்யும்? டொலருக்கு நிகராக சரியும், அதாவது வீக் ஆகும். ஏனெனில் டொலருக்கான தேவை அங்க என்ன செய்யப்படுது? அதிகரிக்கிறது. தங்கம் உலக பொருளாதாரத்தின் ஆரோக்கியத்தை பிரதிபலிக்கும் ஒரு முக்கிய காரணியாக இன்றும் இருக்குது. அதனால இப்போதைக்கு தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தான் காணப்படுது. தங்கத்தினுடைய விலை குறைய வேணும்னு சொன்னா அமெரிக்கா வந்து டாக்ஸை குறைக்க வேண்டும். தங்கத்தினுடைய விலை அதிகரிப்புக்கு இந்த உலக சந்தையில காணப்படுற மாற்றம் தான் காரணமா இருக்கு. தங்கம் பற்றி உங்களுடைய பார்வை என்ன?